இப்பொழுது திருத்தொண்டர் நோயாளிகளின் மீது பூசப்படும் எண்ணெய் நிரம்பிய கலசத்தை பீடத்திற்கு பவனியாக கொண்டு வருகிறார். இந்த எண்ணெய் நோயாளிகளின் உள்ளத்திற்கும் உடலுக்கும் நலம் தரும் மருந்தாகவும், வேதனைகளை தாங்கிக் கொள்ளவும், பாவப்பொருத்தல் பெற்று திடமடையவும் தேவையான அருள் வழங்கும் திரு எண்ணெயாக புனிதமடைய ஆயர் இறைவேண்டல் செய்து மந்திரிக்கிறார்.
அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கும் இறைவா, நோயுற்றோருக்கும் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக நலமளிக்க திருவுளமான அன்பு தந்தையே, நாங்கள் விசுவாசத்தோடு செய்யும் ஜெபங்களுக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். மாந்தரின் நலனுக்காக செழுமையான இந்த எண்ணெயை பசும பசுமையான மரத்திலிருந்து உருவாக்கியுள்ளீர். இதன் மீது எங்கள் துணையாளரும் நண்பருமான பரிசுத்த ஆவியை ஆவியினின்று வானினின்று அனுப்பியருளும். இந்த எண்ணெய் பூசப்பெறும் அனைவருக்கும் நோய்கள் வலுக்குறைவுகள் அனைத்தும் அகன்றிடவும், அது உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆன்மாவுக்கும் நலமளிக்கும் பாதுகாப்பாய் இருக்கவும் இதனை நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். இறைவா, எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக தேவரீர் எங்களுக்கு ஆசீர்வதித்த இந்த எண்ணெய் புனிதமுடையதாக இருக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம்.